Hi friends, welcome back to Success Earning 555. இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் டேர்ம் ஆப்னோட டீட்டெயில்ஸ் பற்றி தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து கொடுக்க போகிறேன். இந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒன் மந்த்து கம்ப்ளீட் ஆகி இப்போ செகண்ட் மந்த் வந்து இந்த ஆப் வந்து ரன் ஆகிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு. எனக்கு ஓகே அப்படின்றதுனால நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கும் ஓகே அப்படின்ட்டு இருக்கவங்க இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே அப்படின்றவங்க எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி லிங்க் வந்து வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatapp Group Link வந்து கொடுத்துருக்கேன். அந்த குரூப் லிங்க்கில் ஆட் ஆகிட்டிங்கன்னா டெய்லியுமே வந்துட்டு ஆப்ஸோட அப்டேட் வந்து நான் கொடுத்துட்ருப்பேன். மோஸ்ட்லி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா mid term, long term, short term, long term app இதை போல் கான்செப்ட்லாம் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கும் ஓகே ஆன்லைன் ஏர்னிங்ஸில் ஆப்போட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்பிளே ஆகிற டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatapp Group Link கொடுத்துருக்கேன். அந்த குரூப் லிங்க்கில் வந்து ஆட் ஆகிக்கலாம். இந்த வேலை அப்படிங்கிற ஆப் என்னன்றதை பார்க்கலாம். இந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டல் டைப் ஆப்பு. இந்த ஆப் வந்து ஆல்ரெடி மாஸ்டர் ஆஃப் கோட் அப்படின்ற ஒரு ஆப்போட கான்செப்ட் மாதிரி தான் இந்த ஆப் இருக்குது. இந்த ஆப் வந்து நல்லா ரன் ஆகிட்டு இருக்கு. ஓகே அப்படின்றவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலே நாலு ப்ராடக்ட் மட்டும்தான் வந்து நமக்கு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 530 ரூபாய்க்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா டெய்லி வந்து 26 ரூபா 5 பைசா ஆட் ஆகும். இது வந்து வேலிடிட்டி 37 நாள் மட்டும்தான் வேலிடிட்டி. ஜாயின் பண்ண உடனே நீங்கள் 530 ரூபா ஜாயின் பண்ணிடுறீங்க. உங்களுக்கு ஜாயினிங் போனஸ் வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா ஜாயினிங் போனஸு, ரெஃபரல் போனஸு 120 ரூபா. மினிமம் வித்ரால் வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா தான். டேக்ஸ் வந்து 5% வந்து பிடிக்கிறாங்க. செகண்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 2170 ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 38 நாள் வேலிடிட்டி, ஒரு நாளைக்கு 109 ரூபா ஆட் ஆகும். அதுவே 6700 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 39 நாள் வேலிடிட்டி, ஒரு நாளைக்கு 338 ரூபா ஆட் ஆகும். அதுவே 13,800 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா 40 நாளைக்கு ஒரு நாளைக்கு 700 ரூபான்ற மாதிரி உங்களுக்கு ஆட் ஆகும். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதே சப்போஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு கீழே ரெஃபரல் பண்ணுற ஒரு பர்சனை நீங்கள் ரெஃபரல் பண்ணுறீங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வரும் அப்படின்ட்டு டீம் கமிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 லெவலில் வந்து டெய்லியுமே கமிஷன்ஸ் நமக்கு வரும். அது இல்லாமல் ரெஃபரல் போனஸுமே நமக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? நாலே நாலு ப்ராடக்ட்டு. ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் வந்து 37 நாள் வேலிடிட்டி, ஒரு நாளைக்கு 26 ரூபா 5 பைசா ஆட் ஆகும். அப்போ டோட்டலாக நமக்கு வந்துட்டு 980 ரூபா 5 பைசா. இதுவே நீங்கள் ரெஃபரல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தாலும் உங்களுக்கு ரெஃபரல் போனஸ் அதுவுமே எக்ஸஸாக உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வந்து வரும். 3 லெவலில் கமிஷன்ஸுமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதே போல் second level, third level, fourth level மொத்தம் 4 இது கொடுத்துருக்காங்க. மினிமம் எந்த ஒரு ஆப்பாக இருந்தாலுமே நான் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு ஓகே பெட்டர் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து அடுத்த பிளான் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மினிமம் இந்த ஆப்பில் வந்து ஃபஸ்ட்டு செகண்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு கூட உங்களுக்கு ஓகே அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஆப்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஈவெண்ட்டெல்லாம் இதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. போனஸ் அப்படின்ட்டு இருக்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில், அஃபிஷியல் குரூப்பில் வந்துட்டு அவங்க கோட் கொடுப்பாங்க. அந்த கோட் மூலியமாகவும் நம்ம இன்கம் ஏர்ன் பண்ணுற ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
டாஸ்க் அப்படின்ற இடத்துலையும் டாஸ்க்கெல்லாம் இதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த ஆப் உங்களுக்கு ஓகே அப்படின்ற பர்சன்ஸ் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணி நீங்கள் கம்பல்சரி இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் லிங்க் வாங்கிக்கலாம். லிங்க் வாங்கினதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் டெபாசிட் பண்ணிவிட்டு இந்த ஆன்லைன் அப்படின்ற இடத்துல போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போகும். கஸ்டமர் கேர் மேனேஜரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்க்ரீன்ஷாட்லாம் அவங்களுக்கு சென்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை பொறுத்தவரையும் செல்ஃபி கான்செப்ட் இருக்குது. செல்ஃபி கம்பல்சரி வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? கொடுத்துட்டு ஆப் வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு. அதனால் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. யூஸ் பண்ணணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.